Hi friends, welcome to Jaya's garden. அடுத்து மழை இருக்குன்ட்டுருக்காங்க. ஏற்கனவே நல்ல கொளுத்து கொளுத்துன்னு மழை பெஞ்சு தோட்டமே ஒரு மாதிரியாக இருக்காங்க. ஸோ கொஞ்சம் அறுவடை நம்ம பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பூவெல்லாம் உதிர்ந்து போகுது. ஸோ இருக்கிறத நம்ம வந்து பறிச்சுக்கலாம். அங்கங்கே முதல்ல அவரைக்காய் பறிப்போம். நிறையவே கிடக்காங்க. நிறைய மீன்ஸ் ஒரு நாள் பொரியலுக்கு வரும் தொட்டாவே. நிறைய அவரைக்காய் கிடக்காங்க. அதுக்கப்புறம் கத்தரிக்காய் இவருங்களேன், அழகாக இருக்குல்ல, முள்ளு கத்தரி குத்துது தொட்டாவே. வீடியோ ரொம்ப லாங்காக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் இப்போ அவரைக்காய் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் பறிக்க ஆரம்பிச்சிடுறேன். அதுக்கப்புறம் பறிச்சுட்டு எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு அவரைக்காய் பறிச்சிருக்கேன். நான் வந்து ஆக்சுவலாக சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இவ்வளோ இப்போ தானே ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீக்கெண்டு காய்கறின்னு சொல்லி நிறைய பறித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமும் நிறைய நான் விட் பார்க்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பறிச்சேன்னா, அதனால் இன்றைக்கி எதுவும் காய் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்தாக்க நிறைய இருக்குது. ஒன்றும் எடுக்காமல் வந்துட்டேன். திருப்பி கீழே போகிறதுக்கு கொஞ்சம் சோம்பலாக இருக்குது. ஆனாலும் மூக்குத்தி அவரை எட்ட மாட்டேங்கிறாங்க. வாங்கடா வாங்கடா, கை கெட்டுறது தான் பறிக்கிறேன். ஒன்றும் எடுக்காமல் வந்தாச்சு. கையில் மாட்டினது மட்டும் இவ்வளோ இருக்குது. நான் கீழே போய் கூட எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. கூட எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்துங்க எல்லா காய்கறிகளும் தான் நான் மாடி தோட்டத்தில் போட்டிருக்கேன். ஆனாலும் என்னமோங்க கத்திரிக்காய்க்கு மட்டும் என் தோட்டம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்கே பாருங்க, கத்தரிக்காய்கள் அப்படியே இங்கே பாருங்க, கொத்து கொத்தா கொத்து கொத்தா அவ்வளவு காய்கள் தெரியுதா? இங்கே பாருங்க, பார்க்கும் இடமெல்லாம் கத்தரியவே பார்க்குறோம். ஸோ நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி இந்த மலையில் கீழே கீழே போட்டு எடுக்க முடியாது. ஸோ கட் பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்குதுன்னு காமிக்கிறேன். ஒரு நான் தான் வந்திருக்கேன், நான் மட்டும். ஸோ ஒரே கைட்டு என்னால் கட் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். தலையில் தட்டின கோவக்காய் நாலு பறிச்சாச்சு. கத்திரிக்காய் பாருங்கள், இன்னும் நிறைய கிடக்குதுங்க. ஆனாலும் கொஞ்சமாக மட்டும் பறிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் என்னென்னா ஒரு மூணு கத்தரி வந்து விதைக்கி விதை கிடக்குன்னு சொல்லி விதைக்கி விட்டுருந்தேங்க. அதில் ஒரு கத்தரி இந்த மழை ஒரு நாள் ஃபுல்லாக பெஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அழுகி அப்படியே அந்த தொட்டிக்குள்ளேயே விழுந்துருச்சு. நூற்றுக்கணக்கான கத்திரிக்காய்கள் வரப்போகுது. என்ன பண்ணுறது, இன்றைக்கி எல்லாத்துக்கும் விலையை வச்சு எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதான். முள் கத்திரி, அதுக்கப்புறம் பழுதுணங்காய் ரெண்டு, அதுக்கப்புறம் பச்சை கத்திரி. இது வந்து நீட்டு பச்சை, இது உருண்டை பச்சை. நீட்டு பச்சையில் ரெண்டு கிடந்தது. முள் தான் நிறைய. அதுக்கப்புறம் ஆண்டாள் கத்திரி, கத்தரிக்காயெல்லாம் ஒரு கிலோ கிட்ட இருக்கும் போல், கூடயே இருக்கணும்னு நிறைய இருக்குது. இன்னும் அடுத்து போய் தக்காளி பறிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோன்னு. வாங்க அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம், தேடலாம். தக்காளி வந்து இந்த ஸ்டேஜ்லேயே பறிச்சிடலாம். ஏன்னா மழை பெய்ய போகுது பார்த்தீங்களா. இந்த மழையில் பழுத்துரும், வெளியவே வச்சோன்னா பழுத்துரும். மழையில் வந்து அழுகி போயிடும். கொஞ்சம் லைட்டாக எல்லோ ஆனதையும் கூட பறிச்சிடலாம். மற்றது காயெல்லாம் கிடக்கட்டும். இன்னும் வேறு எங்கேயும் இருக்கான்னு பார்ப்போமா. நாடு அது வந்து சரி, இப்போ பறிச்சது சரி. அடுத்து நாடு சில இது பார்க்காம அப்படியே கீழே விழுந்து விழுந்து போயிடுது அழுகி. அது விழுந்து போனால் திருப்பி செடியாக தானே முளைக்க போகுது. ஸோ நம்ம அதுக்காக விரத்தெல்லாம் பட வேணாம். வேறு எதுவும் இருக்கான்னு பார்ப்போமா. இந்த பக்கம் ஏதோ ஒன்று கிடந்த மாதிரி இருந்துச்சு, காயாக தான் இருக்குது இந்த சைடு உள்ளதெல்லாம். ஏண்டா இப்படி படுத்தீங்கன்னா எப்படிடா எனக்கு பழம் தருவீங்க, ரொம்ப போயிடுவீங்க. இங்கே பாருங்க தக்காளி, தன்னால் முளைச்ச தக்காளி என்னுடைய நிலைமையை பாருங்கள். பூவெல்லாம் பூத்திருக்கு, மழை பெஞ்சிட்டு பார்த்தீங்களா, படுத்துட்டாங்க. சரி பா, மழையில் எப்படி கோவக்காய் செடி எவ்வளோ மோசமான நிலைமைக்கு போயிருக்கு. கோவக்காய் பொடி பாருங்க, அழுகி தொங்குதுங்க கோவக்காய். மழை தாங்கலை. அம்மம்மா செடி ரொம்ப பெருமா என்னன்னு தெரில, அந்த அளவுக்கு அழுகி தொங்குது கோவக்காய். இது ஒரு நாள் மழைக்கே இப்படி பாருங்க கோவக்காய் பாலம். ஜாலி ஜாலி. இங்கே பாருங்க கொடி ஃபுல்லாக அழுகி தொங்குது, எடுக்கவே முடியலையே. சரி பார்ப்போம், பழிச்சு வர்றது நமக்கு என்ன வரணுன்னு இருக்கோ அதான் வரும். வேறு என்ன இருக்குன்னு தேடிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. நம்ம ஃபோன் வந்து ஒரு குறிப்பிட்ட சார்ஜுக்கு கீழே வந்ததுக்கப்புறமா அது கோஆப்ரேட் பண்ணாது. அப்புறம் உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியலையே, எடுத்ததெல்லாம் காமிக்க வேணாமா. ஸோ அதனால் கீழே போய் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஏற்றிட்டு மேலே ஓடி வந்திருக்கேன். என்னென்ன பறிச்சிருக்கேன்னு காமிச்சிட்டு இன்னும் வேறு எதாவது இருக்கான்னு பார்ப்போம். கத்திரிக்காய் ஒரு நாலஞ்சு வகை கர் கத்தரி கத்தரி விதை, அப்புறம் அவரைக்காய், வெண்டைக்காய் ரெண்டு கிடந்தது, அப்புறம் மூக்குத்தி அவரை, அதுக்கப்புறம் கோவக்காய், தக்காளியில் ஒரு ரெண்டு வெரைட்டி. இவ்வளோ தான் இப்போதைக்கு பறிச்சிருக்கோம். இன்னும் வேறு ஏதாவது இருக்குதா? இருக்குது, ஆனால் மேலே கிடக்குது, எனக்கு எட்டாது. அவரைக்காய், கோழி அவரை இருக்குது. அப்புறம் வந்து இந்த பீன்ஸ் சொல்லுவாங்கள்ல, கேரளா வெரைட்டி பீன்ஸுன்னு சொல்லியிருக்கேன் நிறைய. ஆத்தாடியம்மா பயந்துட்டேன், எவ்வளோ பெருசு, விதை விடுற அளவுக்கு வந்துட்டிங்களா? சச்சோ உங்களை நான் பார்க்காம இருந்திருக்கேனே. கை கட்டுற மாதிரி ரெண்டு இருக்காங்க, மற்றவங்களாம் எங்கே இருக்காங்க? மற்றதெல்லாம் மேலே கிடக்குறாங்களா? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு காமிக்க முடியுமான்னு தெரில, அவங்க வந்தோடனே பறிக்கணும். இப்போதைக்கு ரெண்டு எவ்வளோ பெருசு இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பூச்சி விழுந்துடுச்சு.
அது என்ன அதில் காய் ஃபுல்லாக பூச்சி விழுந்திருக்காங்க. மழையில் தாங்கலை பாவம், மழைக்கும் தாங்க மாட்டேக்கு, வெயிலுக்கும் தாங்க மாட்டேக்கு. சரி, நான் தேடிட்டு ஏதாவது இருந்ததுன்னா உங்ககிட்ட காமிக்கிறேன். என்னதான் பார்த்து பார்த்து பறிச்சாலும் இங்கே பாருங்க எவ்வளவு தண்டி கவனிக்காமல் விட்டுரும். அப்புறம் இது மஞ்சளாகி விதைக்கு போயிடும். இப்படித்தான் நிறைய கவனிக்காமல் விடுற மாதிரி ஆயிடுது. ஏய் என்னடா வரமாட்டேங்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோவை முடிச்சுக்கிறேன். இனி இருந்துச்சு அப்படின்னா அவங்கள விட்டு தான் மேலே ஏறி பறிக்கணும். இதோட வீடியோவை முடிச்சிட்டு நான் போய் பராமரிப்பு வேலையை பார்க்குறேன். ஒரு சில இதுலலாம் வந்து தண்ணி தேங்கி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வேலைகளெல்லாம் நான் பார்க்குறேன். தம்ப்நெயிலில் வைக்கிறதுக்காக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.